சற்று முன் வெளியான மிக முக்கியமான தகவல். இந்த முறை தமிழக வெற்றிக் கழகத்திற்கு வெற்றி வாய்ப்பு கிடையாதாம். பிரபல ஜோதிடர் பிரசாந்த் கினியின் கருத்து கணிப்பு வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டமன்ற தேர்தலில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கட்சி ஒற்றை இலக்கத்தில் தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெறும் என்று, நடிகர் விஜய்க்கு தேர்தல் வெற்றி வாய்ப்பு இல்லை என்று பிரபல ஜோதிடர் பிரசாந்த் கினி அதிரடியாக கணித்திருக்கிறார். கடந்த இரண்டு மக்களவைத் தேர்தலின் முடிவுகளை துல்லியமாக கணித்தவர் என்ற நிலையில் இவரது தற்போதைய கணிப்பு அரசியல் வட்டாரத்தில் தமிழகத்தில் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஜோதிடர் பிரசாந்த் கினி இதற்கு முன்பு நடந்த இரண்டு மக்களவைத் தேர்தலிலும் வெளியிட்ட கணிப்புகள் மிகச் சரியாக பலித்திருந்தன. இந்த கணிப்புகள் நம்பகத்தன்மையின் பின்னணியில் தற்போது அவர் தமிழக வெற்றிக் கழகத்தின் தேர்தல் முடிவுகள் குறித்து வெளியிட்டுள்ள தகவல் மிக முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது. 2026 தேர்தலில் விஜயின் அரசியல் பிரவேசம் குறித்து பேசியுள்ள பிரசாந்த் கினி, 2026 தேர்தலில் விஜய் வெல்ல மாட்டார், கண்டிப்பாக அவருக்கு வெற்றி கிடைக்காது, அவருக்கு பெரிய பாதிப்பு எதையும் தமிழக வெற்றிக் கழகம் ஏற்படுத்தாது என்று திட்டவட்டமாக கூறியுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கட்சி ஒற்றை இலக்க தொகுதியில் மட்டுமே வெற்றி பெறும், கண்டிப்பாக தோல்வியடையும். தமிழக வெற்றிக் கழகம் சிங்கிள் டிஜிட் தொகுதியை வெல்லும், விஜய்க்கு வெற்றி வாய்ப்பு இல்லை என்று அழுத்தமாக தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் பிரசாந்த் கினியின் இந்த ஜோதிட கணிப்பு விஜய் மற்றும் அவரது கட்சி ஆதரவாளர்களிடையே சிறிது ஏமாற்றத்தை அளித்தாலுமே அரசியல் பார்வையாளர்கள் மத்தியில் இந்த தேர்தல் முடிவுகள் கணிப்பு பெரும் விவாத பொருளாகவே மாறியிருக்கிறது. தற்போது இந்த விவாத பொருளாகத்தான் தற்போது ஒவ்வொரு அரசியல் விமர்சகர்களும் பேசிக்கொண்டு வருகிறார்கள். உங்களுக்கு யாரை வெற்றி கிடைக்கும் என்று நினைக்கிறீர்களோ அவங்க இந்த கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ண நம்ம சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.